என்ன மக்களே, போற போக்க பார்த்தா காமும் பாரும் பிரிஞ்சிருவாங்க போலயே. ஏன்னா காமுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு போறோம், இந்த பீடை கூட சேர்ந்தா நமக்கான வாழ்க்கை அழிஞ்சிரும், இந்த பீடை கூட இருந்தா கண்டிப்பா நமக்கான வாழ்க்கையில நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சுட்டு போல. அந்த மனுஷன் நேத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாப்ல. சோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல நம்ம காமு மாமா பாரு கிட்ட போயிட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு, இங்க பாரு பாரு, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நம்ம பேசிக்க வேண்டாம், வெளியே போய் எது வேணா பேசிக்கலாம், வெளியே போய் நம்ம எல்லாம் பேசிக்கலாம், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள எதுவும் வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம், டைட்டில் முக்கியம், இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு டைட்டில் கிடைக்காது, சோ நம்ம டைட்டில் காண்டி இந்த கேம் ஆடலாம், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நம்ம பேசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா ஓப்பனா சொல்லிட்டாப்ல. பட் அந்த இடத்துல பாருமே ஃபர்ஸ்ட் ஓகே சொன்னாங்க. பாருமே ஃபர்ஸ்ட் நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஆமாடா நம்ம கேமை ஃபோக்கஸ் பண்ணலாம், இது சரியில்லடா, சும்மா சும்மா எல்லாருமே நம்ம டார்கெட் பண்றாங்க, நம்ம கேமை கவனிச்சுக்கலாம், எதுனாலும் வெளியே போய் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாரு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் பாருக்கு ஏதோ ஒரு விஷயம் மைண்டுக்கு வந்திருக்கும் போல, நம்மளாலதான் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல, அப்புறம் எப்படி இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியும்னு சொல்லிட்டு அக்காக்கு அதுக்கப்புறம் தான் தோணி இருக்கு. உடனே அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா திருப்பி வசிய மருந்தை போடுறாங்க. காமு பேபி இப்படி பண்ணாத பேபி, அப்படிலாம் இருக்க முடியாது பேபின்னு சொல்லிட்டு அக்கா திரும்பியும் வசிய மருந்தை போடுறாங்க. அக்கா கிட்ட ஒரு விஷயத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், பாவம் அந்த பையனை விடுங்க, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அவன் வெளியே போய் ஒரு வாழ்க்கையை வாழணும், அவனை அழிச்சிடாதீங்க. ஆல்ரெடி பாவம் அந்த வீட்டுக்குள்ள நல்லா ஏறி வந்துட்டு இருந்தா மொத்தமா இப்ப குழிக்குள்ள தள்ளிட்டீங்க. நேத்து சேதன்னு ஒரு விஷயத்தை ஹிண்டா கொடுத்துட்டு போயிருக்காப்புல, அதை பார்த்த நம்ம காமு வந்து சரி ஓகே வாழ்க்கையை பார்க்கலாம், வெளியே போய் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போலான்னு சொல்லி பார்த்தா அக்கா விட மாட்டேங்காங்களே. அக்கா நேத்து நைட்டே ஒரு டிராமாவை போட்டு திரும்பியும் நம்ம காமு மாமாவை தன்னோட வசம்படுத்திக்க ட்ரை பண்றாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நேத்துக்கான எபிசோடு எதுக்குங்க விட்டீங்க? தெரியாம கேக்குறேன், எதுக்கு விட்டீங்க? ஏங்க நேத்துக்கான எபிசோட்ல முதல் ப்ரோமோல என்னங்க விட்டுருந்தீங்க? முதல் ப்ரோமோல சேதன் வந்து என்னெல்லாம் பேசினாங்க? கோர்ட் டாஸ்க பத்தி பேச போறோம், மைக் இஷ்யூ பத்தி பேச போறோம், மைக்கை கழட்டி வீச போறோம், எதெல்லாமோ சொன்னீங்களாங்க. என்னங்க பண்ணீங்க? இல்ல என்ன பண்ணீங்க எனக்கு புரியவே இல்லை. நேத்துக்கான எபிசோட்ல கோர்ட் டாஸ்க பத்தி எங்கேயா பேசினாங்களா மக்களே? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு முதல் ப்ரோமோல அந்த டாபிக்கை பேசினாங்க? ரெண்டாவது இந்த மைக் இஷ்யூ பத்தி ஏதாவது பேசினாங்களா? வந்த உடனே அந்த ரெண்டு பேருக்கான மைக்கை பிடிங்கி கீழே வச்சீங்க, அவ்வளவுதான். அதோட சரி, அந்த ரெண்டு பேரை கண்டுக்கவே இல்லை. வீட்டுக்குள்ள உங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க. இல்ல எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை இல்ல, வினோத் அமித் இவங்க என்ன பண்ணாங்க? அமித் எல்லாம் புடிச்சு போட்டு அடிச்சிட்டு இருக்கல எதுக்கு? எங்க அமித் மாமா பாவம் வீட்டுக்குள்ள முக்கி முக்கி அவருக்கான கேப்டன்சியை சூப்பரா கொண்டு வந்திருக்காரு. ஆனா நேத்து ஒரே நாள்ல முடிச்சு விட்டீங்க தெரியுமா? அந்த மனுஷன் மனசு உடைஞ்சிட்டாரு ப்ரோ. அந்த மனுஷனை பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறத விட்டுட்டு தேவையில்லாம நம்ம அமித் மாமா புடிச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. தேவையில்லாத விஷயங்கள் தான் நேத்து ஃபுல்லாவே பண்ணி வச்சிருந்தாங்க. சத்தியமா நேத்துக்கான எபிசோட் எல்லாம் பார்த்துட்டு ஒரு சைடு கொஞ்சம் ஓகே ஃபீல் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து தேவையில்லாத எபிசோடு பெரிய ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம நேத்து நம்ம அக்கா சாண்ட்ரா ஐயோ ஒரு நாடகத்தை போட்டாங்க பாருங்க, ஒரு நாடகம் யமா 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 கடுமையான நாடகம் ப்ரோ, நல்லா மிரண்டு போயிட்டேன். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேத்துக்கான எபிசோட் லாஸ்ட்ல பாத்திருப்பீங்க, நம்ம காமு மாமா பாரு கிட்ட ஓப்பனா சொல்லிட்டாரு, இங்க பாரு பாரு, எதுனாலும் நம்ம வெளியே போய் பாத்துக்கலாம், இந்த வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் வேண்டாம். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை போட்டு மொத்து மொத்து மொத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன பண்ணாலும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டோர் பின்னாடி போய் ஒளிஞ்சோம். சபரி வேற பார்த்து விட்டான். இது ஆக்சுவலா அவரோட மைண்ட் வாய்ஸா இருந்திருக்கும், நான் ஓப்பனா சொல்றேன், வேற ஒண்ணு இல்ல. ஏன்னா நேத்து சபரி அந்த டாபிக் உடைச்சிருப்பாரு, பார்த்திருப்பீங்க. சார் இவங்களை வந்து எவ்வளவு திட்டின பிறவும் இவங்க டோர் பின்னாடி போய் ஒளிஞ்சிருந்தாங்க சார், அது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு சார்னு சொல்லிட்டு நம்ம சபரி சொல்லியிருப்பாப்ல. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம காமு என்ன பண்றாரு, இங்க பாரு பாரு, நம்ம பேசிக்க வேண்டாம், எதுனாலும் நம்ம வெளியே போய் பேசலாம், என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம வெளியே போய் பேசலாம், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள வேணாம்னு சொல்லிட்டு காமு மாமா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாப்ல. அப்ப அந்த இடத்துல பாருமே ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்க. ஓகேவா, படிக்கட்டுல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. ஆமாடா ஓகேடா, நம்ம வந்து இந்த கேமை ஃபோக்கஸ் பண்ணலாம்டா, எல்லாருமே நம்ம போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்கடா, கேமை ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அக்கா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அக்காவுக்கு மைண்ட்ல வந்திருக்கும் போல அக்காவால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அக்கா உடனே காலை பின்னாடி எடுத்துட்டு, இல்லடா செட் ஆகாதுடா, நீ ஒண்ணு பேசுறது இருந்தா பேசு, இல்லைன்னா அந்த ஆன் ஆஃப் மாதிரி பண்ணிட்டு இருக்க கூடாது, நீ வந்து அப்பப்ப ஆன் ஆஃப் மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க, இப்ப நீ பேசாம போனா திருப்பி அரோரா கூட போய் ஒட்டிப்ப, திருப்பி அந்த சர்க்கிள் தான் ஃபார்ம் ஆகும், எனக்கு இதெல்லாம் முடியாதுடா, எனக்கு செட் ஆகாதுடான்னு சொல்லிட்டு அக்கா வந்து காமு கிட்ட சொல்றாங்க. அப்பவும் காமு என்ன சொல்றான்னா, இங்க பாரு, அதெல்லாம் எதுவுமே நடக்காது, கேமை பார்க்கலாம், நம்ம கேமை ஃபோக்கஸ் பண்ணலாம், வெளியே போய் எதனாலும் பேசிக்கலாம், நீ என் மேல நம்பிக்கை ஓகேவா, நம்ம வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு காமும் சொல்றாப்ல. பட் அக்காவால அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல, அக்காவால கண்ட்ரோல் பண்ண முடியாது காய்ஸ். டெய்லி காலைல சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, இரவு சாப்பாடு சாப்பிட்டாதான் அக்காவால தெம்பா இருக்க முடியும். அது வீட்டுல சாப்பிட்ற சாப்பாடு சொன்னேன், நான் வேற எதையும் சொல்ல காய்ஸ், நான் என்னைக்கும் தப்பா பேச மாட்டேன். அந்த வகையில் அக்கா வந்து இல்லடா பேபி முடியாது பேபி, ஒன்னு பேசுனா பேசு பேபி, இல்ல பேசாத பேபி, இந்த ஆன் ஆஃப்லாம் எனக்கு வேண்டான்னு சொல்லி அக்கா சொல்றாங்க. இங்க நான் ஒண்ணு கேக்குறேன், உண்மையாவே அந்த பையன் மேல உங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா, உண்மையாவே அந்த பையன் மேல உங்களுக்கு காதல் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? சரிடா ஓகேடா, நீ உனக்கான கேமை போடு, நான் எனக்கான கேமை போடுறேன், வெளியே போன பிறகு பாத்துக்கலாம்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல என்ன சொல்றீங்க, முடியாதுன்னு சொல்லி ஒரு டிராமா போடுறீங்க. அப்ப அந்த இடத்துல காமு கடைசியில ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரும் ஸ்லிப் ஆயிட்டாரு, வச்ச காலை வந்து திருப்பி பின்னாடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அப்ப எனக்கு கொஞ்சம் டைம் கொடுன்னு சொல்லிட்டு காமு கேட்கிறாரு. அப்ப டைம் ஆச்சும் கொடுக்கணும்ல. திருப்பி அக்கா என்ன பண்றாங்க தெரியுமா, அழுற மாதிரி டிராமா போடுறாங்க. எபிசோட்லயே பாத்திருப்பீங்க, கடைசியில இந்த கன்ஃபெஷன் ரூம்க்கு அழுற மாதிரி போறாங்க அப்படின்னு மாதிரி அழுற மாதிரி டிராமா போட்டு போறாங்க. அப்ப அதை பார்த்த காமு மாமா திரும்பியும் ஸ்லிப் ஆகுறாரு. இங்க பாரு பாரு, டைம் கொடு, டைம் கொடு பாருன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம காமு மாமா ஸ்லிப் ஆகி போறாப்ல. திருப்பி நம்ம அக்கா அந்த இடத்துல டிராமா தான் போடுறாங்க, அப்படி அழுற மாதிரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி டிராமா போட்டுட்டு எனக்குன்னு யாரும் இல்லையே, உனக்கு அது தோணவில்லை. ஏகோ எனக்குன்னு யாரும் இல்லைன்னு பாட்டு பாடுறது சரிதான், வெளியே போனா அவனே இருக்க மாட்டான். நீ இப்படியே பண்ணி அவன் வாழ்க்கையை அழிச்சுன்னு நினைச்சுக்கோ, அவனே இருக்க மாட்டான் வெளியே. நீ அவன் வாழ்க்கையை பாதி அழிச்சிட்ட, பாதியில ஒரு முக்காவாசி அழிச்சிட்ட, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இருக்க போற அந்த 4 வாரம் நீ அவனை தனியா விட்டா அவனுக்கான வாழ்க்கையை அவன் காப்பாத்திப்பான். நீ இல்ல என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நீ சாப்பாடு கிச்சி இப்ப நீ வந்து புடிச்சு வச்சேன்னா கண்டிப்பா நாசமா போயிரும். பட் எனக்கு என்னன்னா, நீங்க எபிசோட்ல உண்மையாவே ரோஸ்ட் இருந்துச்சா இல்லையா? ஏன்னா ஆடியன்ஸா போன பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரோஸ்ட் இருந்துச்சு ப்ரோ, பல விஷயங்களை எடுத்து போட்டு அடிச்சாங்க, இந்த திவ்யா டாபிக்லாம் பேசும்போது சேதனை பயங்கரமா காமு அடிச்சாங்க, எல்லாமே கட் பண்ணிட்டாங்க ப்ரோன்னு சொல்லிட்டு நேற்று நைட் என்கிட்ட வந்து சொன்னாங்க. உண்மையாவே எபிசோட் போனவங்க ப்ரோ, ஏன்னா அந்த சாட்டர்டே எபிசோட் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நேற்று நம்ம ஒரு லைவ் போட்டிருப்போம். அதாவது எபிசோடுக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டிருப்போம். அந்த லைவ்ல ஏறி வந்து அவங்களே ஓப்பனா சொன்னாங்க, நாங்க இப்படி இப்படி கை தட்டணும், வினோத்துக்கெல்லாம் தெரியாம கை தட்டிட்டோம், சேதனை வந்து பயங்கர ஃபன் பண்ணாப்ல, வச்சு எல்லாரையும் செஞ்சாப்லன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் ஓப்பனா சொன்னாங்க. சொல்லும் போது சொல்லியிருந்தாங்க ஓப்பனா இவங்களுக்குலாம் ரோஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா நேற்று நைட் எபிசோட்ல போய் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் காமிக்கல. சோ நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? ஆக்சுவலா ரோஸ்ட் கொடுத்துருக்கீங்க, ஏன் அந்த ரோஸ்ட்டை இப்ப காமிக்காம விட்டுட்டீங்க? இப்படி நீங்க காமிக்காம விட்டீங்கன்னா யாருக்கு நல்லது? இப்ப அவங்க ரெண்டு பேரும் காப்பாத்த ட்ரை பண்றீங்களா? காமு பார்வை காப்பாத்த ட்ரை பண்றீங்களா? அந்த ரெண்டு கன்றாவிகளை காப்பாத்தி நீங்க என்ன பண்ண போறீங்க? தெரியாம கேக்குற, அந்த ரெண்டு கன்றாவிகளை காப்பாத்தி நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப எதனால இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நேத்து சேதனை அடிச்சது உண்மை ப்ரோ. இங்க சேதனா நீங்க திட்டக்கூடாது. ஆடியன்ஸா போனவங்க ஓப்பனா சொல்றாங்க, சேதனை புடிச்சு அடிச்சிருக்காப்ல, ஆனா எடிட்டர் வேலையை பார்த்துட்டாப்ல, எடிட்டர் எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கியாச்சு. நேத்துக்கான எபிசோட் தேவையில்லாத எபிசோட். இதுல அமித்தை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்க, அமித்துக்கான கேப்டன்சில சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சுங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க. உண்மையா மிஸ்டேக் இருந்துச்சுங்க. அதுக்கு இந்த அளவுக்கு அடிப்பீங்களா? ஏன் இதுக்கு முன்னாடி வந்த கேப்டன் எல்லாருமே அப்படியே பண்ணி கிழிச்சிட்டாங்களா என்ன? இதுக்கு முன்னாடி வந்த கேப்டனை ஒரு எபிசோட் ஃபுல்லா வச்சு அடிச்சிருக்கீங்களா? இல்லையே. இல்லையே, நீங்க அப்படி பண்ணது கிடையாது. ஏன் இந்த மனுஷனை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? அந்த மனுஷன் நீங்க சொன்ன எல்லா இடத்துலயுமே ஓகேங்க மிஸ்டேக் பண்ணிருக்கேன்னு ஒத்துக்கிட்டாரு. இதுக்கு மேல அந்த மனுஷன் என்ன பண்ணும்? என்ன பொறுத்தவரைக்கும் அந்த மனுஷன் பெருசா மிஸ்டேக் பண்ணல, ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணாரு, அவங்க ரெண்டு பேரை பேம்பர் பண்ணுது. பல இடங்கள்ல அவங்க வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னோன்னே வேலை செய்யுங்க வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணார். போயிட்டு போயிட்டு இறங்கி இறங்கி பேசினார். அதுதான் அவர் பண்ண தப்பு. அதுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சி அடிப்பீங்களா? என்ன தெரியாம கேட்கிறேன், அதுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சி அடிப்பீங்களா? அந்த மனுஷன் நொந்துட்டாரு ப்ரோ. நேற்று நைட் அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திருப்பீங்க, தன்னோட குழந்தைகிட்ட போய் பேசிட்டு இருக்காரு. ஒன்னும் இல்லம்மா, இது சார் வந்து நான் தப்பு பண்ணதுனால என்ன திட்டினாங்கம்மா, அடுத்த வாரமே சார் வந்து என்ன பாராட்டுவாங்கம்மா, நீ எதுவும் நினைக்காதம்மா, இது அப்படிதாம்மான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்காரு. அவ்வளவு தப்பா பண்ணாருங்க. அந்த மனுஷனுக்கான கேப்டன்சி எப்படி இருந்துச்சு தெரியுமாங்க? நல்லா இருந்துச்சு. அப்ப நான் எப்படி பார்க்க போனா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு தானே அந்த மனுஷன் இறங்கி இறங்கி போய் பேசியிருக்காரு. அப்ப வேலை செய்யாம உட்கார்ந்துருக்க அந்த ரெண்டு தடிமாடுகளை அடிக்க வேண்டியதானே? ஏங்க ரெண்டு பேரும் நல்லா சோத்த தின்னுட்டு சோத்து மாடு மாதிரி அதில் உட்கார்ந்துருக்காங்க, மைக்கையும் போடாம. அவங்கள பிடிச்சி அடிங்க. அவங்கள பிடிச்சி அடிக்காம அமித்தை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை ப்ரோ. நேத்துக்கான எபிசோடு ஃபுல்லா எப்படி இருந்துச்சுன்னா, ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணியிருக்கான், ஓகேவா? ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணியிருக்கான். அந்த தப்பை ஒரு 2-3 பேர் சைட்ல இருந்து பார்த்துருக்காங்க, பார்த்து வீடியோ எடுத்திருக்காங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, தப்பு பண்ணோன்னு விட்டாச்சு. நீ பக்கத்துல இருந்து வீடியோ எடுத்தல, நீ பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தல, வா ஒன்னெல்லாம் பிடிச்சி ஜெயில போடுறேன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. பண்ணது காமு மாமா, தப்பு பண்ணது காமு மாமா, காமு மாமா விட்டாச்சு. தப்பு பண்ணது பார்வை விட்டாச்சு. அவங்கள அடிக்கல, அவங்கள அடிச்சது எபிசோட்ல காமிக்கல. அமித்தை போட்டு அடிச்சு காமிச்சிருக்கீங்களே எதுக்கு?
அமித் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தது ஒரு தப்பாப்பா? பக்கத்துல உட்கார்ந்து இருந்தது ஒரு தப்பு. வினோத் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தது ஒரு தப்பு. அவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பேசுறது ஒரு தப்பு. என்ன அப்ப இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள நடந்த எல்லா சண்டையிலுமே எல்லாருமே எந்திரிச்சு பேசிட்டு இருந்தாங்களா? எல்லாருமே இப்படிதான் குரல் கொடுத்தாங்களா? நாங்க இது பண்றீங்க? எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா பார்வையும் நம்ம காமுவையும் காப்பாத்துற மாதிரி ஒரு கட் பண்ணிருக்காங்க. பக்காவா காப்பாத்திருக்காங்க, ரொம்ப தெளிவா பக்காவா காப்பாத்திருக்காங்க. அது ஓப்பனா தெரியுது. இதுல சாண்ட்ரா வேற ஒரு நாடகத்தை போடுறாங்க. ஏம்மா ரம்யா எவிக்ஷன் அப்ப நீ ஏம்மா அழுற? ரம்யா உனக்கு பிடிக்காது, பல இடங்கள்ல ரம்யாவை பத்தி நீயே தப்பா பேசியிருக்க. ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடி கூட வெளியே உட்காந்து யார்கிட்டயே பேசிட்டு இருக்கும்போது, பாருக்கிட்ட யார்கிட்டயே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் ரம்யாவெல்லாம் நம்ப மாட்டேன், அவெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியும், அவ கூட நான் சும்மா தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீ சொல்லியிருக்கேம்மா. அப்புறம் என்னம்மா நேத்து ரம்யா வீட்டாக்கும் போது நீ இல்லாம இந்த வீட்டுக்குள்ள நான் எப்படி இருக்க போறேன்னு தெரியல. என்னங்க இது டிராமா? இது என்ன வகையான டிராமா ப்ரோ? யாரா கொஞ்சம் சொல்லுங்களேன், இது என்ன வகையான டிராமா? ஏன் இப்படி டிராமா போட்டுட்டு இருக்காங்க? உடனே ஒரு நாடகத்தை போட்டாச்சு, நீ இல்லாம எப்படி இருக்க போறேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அழுது உருண்டாச்சு. மொத்தத்துல நேத்துக்கான எபிசோட மிகப்பெரிய ஒயிட் வாஷ் தான். அது கட் பண்ணது சேதனை ரோஸ்ட் கொடுத்ததா சொல்றாங்க. எடிட்டர் பயங்கரமான ஒயிட் வாஷ் பண்ணிருக்காப்புல. அப்படியே இந்த ரெண்டு பேரும் சைட்ல தனியா உட்கார வச்சுட்டு அந்த ஹவுஸ் மேட்ஸை மட்டும் அடிக்கிற மாதிரி காமிச்சு அப்படியே மிகப்பெரிய ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு. இப்ப என்ன, இப்ப இந்த ரெண்டு பேரும் கடுமையா தண்டிச்சிட்டீங்களோ? ரெண்டு பேரும் கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி நாங்க நினைக்கணுமோ? ரொம்ப கேவலமா பண்றீங்க, சத்தியமா சொல்றேன். வர வர எடிட்டிங் அப்படிங்கிறது மட்டமா போயிட்டு இருக்கு. ஏதோ ட்ரை பண்றீங்க, உள்ள உள்ள ஆட்கள் தான் ஏதோ ட்ரை பண்றாங்க, ஏதோ பக்காவா பிளான் பண்ணி அப்படியே பார்வை காப்பாத்தி காப்பாத்தி காமோ காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு வரணும்னு ட்ரை பண்றீங்க. குப்பை மாதிரி இருக்கு, ரொம்ப கேவலமா ரொம்ப மட்டமா இருக்கு. இதுதான் எனக்கான கருத்து. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நேத்து ரோஸ்ட் இருந்தது உண்மை, அதை கட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். கட் பண்ணி எடிட்டர் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காப்புல. அந்த எடிட்டரை இப்படி கட் பண்ண சொன்ன அந்த அந்த டீமுக்கு தான் நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.